வணக்கம் பிஹைண்ட் the secrets YouTube நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு திரை விமர்சனத்துக்கு வரவேற்கிறோம். இந்த டைம் நம்ம பார்க்க போகிறது Demonte Colony 2. Welcome to behind the secrets திரை விமர்சனம். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வார்னிங்கில் ஒரு சின்ன டிப்ஸ். நீங்கள் டிமாண்டி காலனி முதல் பார்ட் பார்க்கலைன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. முதல் பார்ட் பார்த்தீங்கன்னா தான் இரண்டாவது பார்ட்டை ரொம்ப அழகாக ரசித்து பார்க்க முடியும். ஏன்னா படம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. டிமாண்டி காலனி 1 2015 எடுக்கப்பட்ட படம். அதாவது ஒரு 4 இளைஞர்கள் சேர்ந்து விளையாட்டாக ஒரு புத்தகத்தை ஓப்பன் பண்ணி அதில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு டாலர் அது நிறைய சக்திகளை கொடுக்கணும்னு நம்பி ஒரு டிமாண்டி காலனிங்கிற ஒரு பெரிய பில்டிங்குள்ளே போய் அங்கேருந்து தப்பிச்சு வந்து இவங்களுடைய சொந்த வீட்டுக்குள்ளே அடப்பட்டு வெளியில் வர முடியாமல் ஒவ்வொருத்தராக இறந்து கடைசியில் அந்த ஹீரோ தப்பிச்சு வெளியில் குதிக்கும் பொழுது வேலி கம்பியில் குத்தி அவர் இறந்த மாதிரி கதை முடியும். இரண்டாவது பார்ட்டில் ஆரம்பிக்கும் பொழுது பிரியா பவானி சங்கரோட பார்வையில் தான் கதை ஆரம்பிக்கும். பிரியா பவானி சங்கர் யார் அப்படின்னா, அவங்க ஒரு டாக்டருடைய மருமகள். ஒருத்தரை லவ் பண்ணியிருப்பாங்க, அவருக்கு கேன்சர் இருக்கும். அவரை காப்பாற்றி அவர் காப்பாற்றப்பட்டதுக்கு அப்புறம் மர்மமான முறையில் தூக்கு போட்டு செத்துருவார். ஸோ இது ஏன் செத்தாரு அப்படிங்கிற அவளுக்கு வந்து மர்மமான முறையிலேயே அதையே யோசிச்சுட்டு இருப்பா. அவனுடைய உயிரணுவை எடுத்து தன்னுடைய செயற்கை முறையில் கருத்தரிக்கிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருப்பா. இது வீட்டில் எதிர்ப்பும் நடந்துட்டுருக்கும். ஸோ இந்த சமயத்தில் வந்து இவ ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவாள். அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இவளுடைய காதலன் இருக்கார்ல, இறந்து போன காதலன், அந்த காதலனுடைய இன்ஃப்ளூயன்ஸ்க்காக ஃபுல்லாக வந்து பக்காவாக சைனீஸ் அந்த அலங்காரங்கள்லேயே பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஓப்பனிங் அப்போ வந்து ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் வந்து ஏற்கனவே இவகிட்ட பேசுகிறதுக்காக அவர் கொடுத்த சமிங்கையாக இருக்கும். உடனே இவ அவர் கூட பேசுகிறதுக்கு ஏற்பாடு நடக்கிறதுக்காக ஒரு புத்த துறவிகளை நோக்கி போவாங்க. இந்த புத்த துறவிகளை நோக்கி போகும் பொழுது தான் ஏற்கனவே நம்ம 2015 வந்து இந்த 4 இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒவ்வொரு அந்த 2015 நடந்த ஒவ்வொரு சங்கதியுமே இதில் கரெக்டாக அழகாக ரொம்ப அழகாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பிரியா பவானி சங்கருக்கும் அவங்களுக்கும் உண்டான கனெக்ஷனை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நான் லீனியர் கதை அம்சம்னு சொல்லுவோம். நான் லீனியராக கதை சொல்கிற ஒரு அம்சம் இருக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் லீனியராக சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இடைவேளைக்கு அப்புறமோ இல்லை கடைசியிலையோ நான் லீனியரில் நமக்கு புரிய வைப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் முதல்ல நான் லீனியரில் கதையை ஆரம்பித்து லீனியராக நமக்கு கதையை புரிய வச்சுருப்பாங்க. நான் லீனியரை புரிய வச்சு பின்னாடி லீனியரில் அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. மிக அற்புதமான திரைக்கதை இயக்கம். இப்போ இவங்க போய் அந்த அவருடைய ஆத்மா கூட பேச முற்படும் பொழுது உள்ள நரகத்துக்குள்ளே போய் மாட்டிக்குவாங்க. நரகத்துக்குள்ளே போகும் பொழுது இவர் வந்து இவருடைய காதலன் வந்து என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லும் பொழுது வெளியில் இருந்து நம்ம புத்த பிக்ஷு சொல்லுவார், வெளியில் வா, இங்கே இருக்கிற ஒரு ஆன்மா தான் வந்து உன்னை காப்பாற்ற சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில் வரும் பொழுது இவ கையில் ஒரு பேனா கொடுத்துருப்பார். அந்த பேனாவை வேக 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 வேகமாக எழுதிட்டு இருப்பாங்க. எழுத பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அருள்நிதியோடைய 2 படங்கள் வந்துருக்கும். அருள்நிதி இதில் வந்து இரட்டையர் கிடையாது, குவாண்டம் டேங்கிள்ட் அப்படிங்கிற ஒரு அணு பிரிவு தத்துவப்படி பிறந்தவர்கள். அதாவது இவர் முதல் மனைவிக்கு பிறந்தவர், இவங்க இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. எப்படின்னா இது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே அணு இரண்டாக பிரிஞ்சு இரு மூலைகளில் 2000 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் இரண்டும் ஒரே அளவில் இருக்கும், ஒரே அளவில் சுற்றும், ஒரே அளவில் நிகழ்வுகள் இருக்கும், ஒரே நேரத்தில் அழியும். இதுதான் அந்த குவாண்டம் டேங்கிள்டோடைய தத்துவம். இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தத்துவம் இருக்கும் பொழுது இந்த அருள்நிதிக்கு என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் அந்த அருள்நிதிக்கு நடக்கும், அந்த அருள்நிதிக்கு என்ன நடக்குதோ இந்த அருள்நிதிக்கு நடக்கும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவர் மேலேருந்து விழுந்து அந்த வேலி கம்பியில் குத்தி இறந்ததாக காட்டுவாங்க இல்லையா? ஆனால் இந்த பார்ட்டில் அவர் இறக்காமல் உயிர் தப்பிச்சிடுவார். அவர் கடைசி நேரத்தில் அவரை காப்பாற்றி கோமா ஸ்டேஜில் வச்சுருப்பாங்க, வென்டிலேஷனில் வச்சுருப்பாங்க. இந்த சொத்துக்காக, அதாவது இவங்க அப்பாவோட சொத்து வந்து பார்த்திங்கன்னா 70% இந்த லோக்கலாக இருக்கக்கூடிய முதல் மனைவியோட பையனுக்கும், இரண்டாவது பையனுக்கு வந்து வெறும் 25% எழுத வைக்கும் பொழுது இவருடைய வென்டிலேஷன் எடுத்து விட்டு இறந்தால் எல்லா சொத்துமே அந்த பையனுக்கு வருங்கிறதுக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டு கருணை கொலை செய்யலாம், இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறார், ஸ்ட்ரகிள் பண்ணுறார், கருணை கொலை செய்யலாம்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு இங்கே வருவாங்க. இங்கே வரும்பொழுது தான் ஒரு விஷயம் தெரியும், இவர் இறந்து போனால் இவரும் இறந்து போயிடுவார். அப்போது என்ன நடக்கும், ஏன் இது நடக்குதுன்னா, ஒவ்வொரு ஜூன் மாதம் 26ஆம் தேதியும் ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஒன்று வரும். அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த அந்த டாலர் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த டாலரை ஒருத்தரை பார்க்க வச்சு ஒரு சிலரை சாகடிக்கும். அந்த சைக்கிளை நிப்பாட்டிட்டா இனிமே வந்து இந்த ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிற விஷயத்துக்காக இவங்க எல்லாம் சேர்ந்து பாடுபட்டு கடைசியாக இது நடந்ததா இல்லையா, இந்த சைக்கிள் நின்னதா இல்லையா, அருள்நிதி இரண்டு அருள்நிதிக்கு பிழைச்சாங்களா இல்லையாங்கிறதான் பாக்கி கதை. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த ஒரு நிகழ்வு, இந்த 26ஆம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்வுல இருந்து ஒரு 3 பேரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து காரில் பின்னாடி வரும்போது கார் பஞ்சர் ஆகிடும். யார்? பிரியா பவானி சங்கர், அருள்நிதி, இந்த புத்த பிக்ஷு. இவங்களோட சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லேயே போய் உள்ளே உட்காரும் பொழுது மாட்டிக்குவாங்க. வெளியில் இருக்கவங்களுக்கு உள்ளே இருக்க தெரியாது, உள்ளுக்குள்ள அமானுஷ்யமான நிகழ்வு நிறைய நடக்கும். ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டு தான் படத்தில் மிக பிரமாதமான ஸ்க்ரீன் பிளே, ஒரு நல்ல அற்புதமான அந்த அந்த கனெக்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள், சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொரு சீனுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம பேய் படங்கள்லாம் பார்த்துருப்போம், லைக் ஹாரர் மூவிஸில் காஞ்சூரிங் ஆகட்டும், தி நன் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த வரிசை ஜேம்ஸ் வானுடைய வரிசையில் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு பயம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ரெகுலராக பேய் படமே பார்த்துட்டு இருப்போமே, அந்த ஹாரர் எலமெண்ட் இருக்காது, இருந்தாலும் நம்ம பார்ப்போம். ஆனால் மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி வந்த ஒரு ஹாரர் மூவியில் அத்தனை ஹாரர் எலமெண்ட்லையும் ஹார்ட் பீட் துடிக்கிற அளவுக்கு இந்த படம் மிக பிரமாதமாக இருக்குது. ஆரம்பத்தில் படம் ஆரம்பித்த நோக்கம்தான் தெரியுமே தவிர கடைசி முடிகிற வரைக்கும் எப்படி போகுதுன்னே தெரியாது. இறுதியில் மூணாவது பார்ட்டுக்கு ஒரு அற்புதமான லீடு கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் மூணாவது பார்ட் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை தூண்டி விட்டுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் படம் பாருங்கள், தேட்டரில் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டிமான்டி காலனி மிக பிரமாதமாக வந்திருக்குது. என்னுடைய பார்வையில் இது வந்து 3.5 ஸ்டார்ஸ்.